Welcome to செம்பாவின் வீடு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா vegetable Manchurian எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் நியூ இயர் அன்னைக்கு vegetable Manchurian பண்ணியிருந்தேன். அதை நான் vlogல காமிச்சிருந்தேன். அதை பார்த்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ராணி தர்மராஜ் அந்த vegetable Manchurian video போடுங்க சிஸ்டர்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி செம்பாவின் வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். vegetable Manchurian செய்கிறதுக்கு நான் கேரட், காலிஃப்ளவர், முட்டைக்கோசு, வெங்காயத்தாள், பீன்ஸ் இந்த காய்கறியெல்லாம் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன காய்கறி பிடிக்குமோ நீங்கள் இன்னும் நிறைய நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி காய்கறி வந்து இந்த அளவு தான் சேர்க்கணும், இவ்வளோ ஒரு கப்பு சேர்க்கணும், ரெண்டு கப்பு இது சேர்க்கணும் அப்படின்னா அளவெல்லாம் கிடையாது. அது வந்து உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு எந்த காய்கறி நிறைய, கேரட் நிறைய பிடிச்சா கேரட் நிறையா சேர்த்துக்கலாம், காலிஃப்ளவர் நிறையா பிடிச்சிச்சுன்னா காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம். கேரட் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நல்லா வந்து பொடியாக சீவுன காலிஃப்ளவர், பொடியாக சீவுன முட்டைக்கோஸ், பூண்டை நல்லா குட்டி குட்டி பல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க, சின்ன சின்ன பீஸாக. அதே மாதிரி இஞ்சும் அதே மாதிரி சின்ன சின்ன குட்டி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. மிளகா, பச்சை மிளகாவும் குட்டி குட்டி பீஸாக. வெங்காயத்தாள், வெங்காயத்தைய நல்லா பொடியாக அரிஞ்சுக்கோங்க. பீன்ஸ், பீன்ஸையும் நல்லா பொடியாக அரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே அதில் பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம். இது வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளார்னு சொல்லிட்டு விற்கும், அது வாங்கி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் ஒரு முக்கால் கப்பு சேர்த்துக்கோங்க. இதுவும் அளவு பார்த்தீங்கன்னா அது கிரிப்பு பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் நிறையா வேணும்னா காரம் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு உப்பு. தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாது, ஒரு சொட்டு கூட நீங்கள் தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு வந்து முட்டைக்கோசும் கேரட்ல இருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வெளியில வரும் கொஞ்சமாக. ஸோ அதனால அந்த தண்ணியே நம்மளுக்கு போதும். நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. உருண்டை பிடிக்க வருதான்னு ஃபஸ்ட்டு பாருங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் நம்ம எண்ணெயில் போடுறப்ப சரி வராது நம்மளுக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் நம்ம மாவு வந்து சேர்த்துக்கலாம். மாவும் அளவு கிடையாது, நம்மளுக்கு கிரிப்பாக பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா உருண்டை பிடிக்கலாம்.
குழந்தைங்களுக்கு எல்லா வகையான காய்களும் வந்து செஞ்சு கொடுக்குறப்ப நிறையவே சத்து இருக்கும். குழந்தைங்க வந்து தனித்தனியாக காய்கறிகளை வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பொடி பொடியாக வந்து சீவி போட்டு செய்யும்போது குழந்தைங்க வந்து இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சிட்டு பிரெட் ஸ்க்ரம்ஸ்ன்னு சொல்லிட்டு விற்கும் கடைகளில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் கிடைக்கும் பிரெட்டு தூள். அதை கொஞ்சமாக வந்து அதில் அந்த உருண்டையை வந்து அதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அது இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் அப்படியே கூட பொரித்து எடுக்கலாம். இது கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும் அப்படின்றதுக்காக நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து இதில் போட்டு உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருண்டெல்லாம் பண்ணி நம்ம வச்சுக்கோம். எல்லா உருண்டையும் பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் வந்து நல்லா எண்ணெய் ஊற்றி காயட்டும். ஒரு ஒரு உருண்டை ஃபஸ்ட்டு நான் ஒரு உருண்டை போடுறேன். ஏன்னா இது நான் ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணுறேன், பிரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் வந்து ஒரே ஒரு உருண்டை போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா கொதிச்ச உடனே போடுங்க. அதுக்கப்புறம் நல்லா சிம் பண்ணிக்கோங்க. இப்போ திருப்பி விட்டு பார்க்கலாம். பரவாயில்ல, உடையவே இல்லை. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து எல்லா உருண்டைகளையும் ஒவ்வொன்றா போட ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு போட்டதை எடுத்தாச்சு. இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சிரு வச்சுக்கோங்க. எல்லா உருண்டையுமே அது மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பூண்டு கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு பேலன்ஸ் இருக்கு இல்லையா, அதையும் போட்டுக்கோங்க. இஞ்சியும் பேலன்ஸ் இருக்கிற இஞ்சியையும் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக நறுக்குன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வதங்கினோடனே தக்காளியை போட்டுக்கோங்க. தக்காளி வதங்கின உடனே தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. சோள மாவை நல்லா கரைச்சி அதில் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க.
சில்லி சாஸ் கொஞ்சமாக ஊற்றுங்க. சில்லி சாஸ் வந்து கடையில் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. நம்ம வீட்டிலேயே கூட சில்லி சாஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டக் டக்குன்னு ரெடி பண்ணிக்கலாம். அது எப்படின்னா, கொஞ்சம் சுடுதண்ணியில் மிளகா வரமிளகாவை கொஞ்சம் நேரம் ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் ஊற வச்சுருங்க. கொஞ்சமாக தண்ணியில் ஊற வைங்க. அந்த தண்ணியவே போட்டு மிக்சியில் நல்லா வந்து அரைச்சிங்க அப்படின்னா, மிளகாவை போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதை நம்ம வந்து சில்லி சாஸாக யூஸ் பண்ணிக்கலாம். சோயா சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இது வந்து ஊற்றணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த டேஸ்ட் பிடிச்சவங்க ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா சோயா சாஸ்க்கு பதில் நீங்கள் எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழத்தை நல்லா ஜூஸ் புழிஞ்சு அதில் ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க உருண்டையெல்லாம் அதில் போட்டுக்கலாம். நம்ம உருண்டையில் உப்பு போட்டிருக்கோம். இதில் வந்து உப்பு தேவைன்னா நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். இப்போ vegetable Manchurian ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ண டிஷ்ஷஸ் எல்லாம் இந்த சேனலில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய இமெயிலுக்கு உங்களுடைய வீடியோ கிளிப்பெல்லாம் அனுப்பி வைங்க. நம்மளுடைய சேனலில் உங்களுடைய சமையலும் பப்ளிஷ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.